வணக்கம் கடகராசி அன்பர்களே. மற்றவர்களுக்கு ஒரு நோக்கு என்றால் உங்களுக்கு பல நோக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நாலா பக்கம் சுழன்று அதில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் கிரகிச்சுக்கிட்டு அந்த கிரகிச்சதுடைய விஷயத்தை அப்படியே உள்வாங்கி செயல்படுத்தக்கூடிய சக்ஸஸ் ஸ்டோரிக்காரர் நீங்கள். எல்லா விஷயத்துலையும் உங்கள் மனசு மட்டும் இல்லை, செயல்களும் கரெக்டாக கோப்ப பண்ணி அவங்ககிட்ட இருக்கிறது நல்ல திறமை, இவங்ககிட்ட இருக்கிறது நல்ல திறமைன்னு அத்தனை திறமைகளையும் ஒருங்கே எடுத்து அதை ஒரு பேக்கேஜாக மாற்றி அந்த பேக்கேஜை எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும்னு கரெக்டாக தெரிஞ்சவர்கள். அதனால தான் கடகராசிக்காரர்கள் மோஸ்ட் ஆஃப் the people லீடர்ஸாக இருக்கிறாங்க. லீடர்ஸாக இருக்கிறது மட்டும் இல்லை, உலக பணக்காரர் வரிசையில் ஒருத்தவராக இருக்கிறீங்க. அப்படி ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் அதில் முக்கியமானதாக இருக்கிறது. பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது சனியுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் குரு உச்சப்படுவது அப்படிங்கிறது தனம் வரும். அப்போ உழைத்தால் உயர்வதற்கு வாய்ப்புகள் அனைத்தையுமே பெற்றவர்கள் நீங்கள் அப்படிங்கிற இண்டிகேஷனை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தன்மை அழகாக எல்லாருக்கும் வெளிப்பட்டு விடுகிறது. அதிலும் புராண காலத்தில் அனைத்து விதமான வித்தைகளும் கடலுக்கு போயிடுச்சு. அப்போது ஒரு அவதாரமானது எடுத்து அவர் மேலே கொண்டு வந்து வைக்கிறார் வராகமூர்த்தி. அப்போது மகரத்தில் மறைந்த அந்த பூமியை திருப்பி மேலே வேதத்தோடு கொண்டு வந்து வைத்த போது அனைத்து விதமான கலைகளையும் ஒருங்கே பெற்றவராக அமைந்துவிட்ட கடகராசி நேயர்களான உங்களுக்கு இந்த மாதம் ஜூலை எப்படி பலன்கள் வரும்னு பார்க்கலாம். நார்மலாகவே இந்த ஜூலை மாதத்தில் ஆடி மாதம்னு ஒன்று ஸ்டார்ட் ஆகிடும். அது பதினேழாம் தேதியில் ஆரம்பிக்க போகுது. ஆடி மாதத்துக்கு இன்னொரு பேசு கடக மாதம்னு சொல்லுவோம். அப்போ சூரியன் கடக மாதத்தில் வருவது மட்டுமில்லை, உத்தராயண புண்ணிய காலம் என்கிற இந்த சூரியனின் வெப்பம் தணிந்து தட்சிணாயன புண்ணிய காலம் என்ற குளிர் வைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு போகிறோம் அப்படிங்கிறது முக்கியமாகிறது. அப்போது உலக மையத்திலே நமக்கு வெப்பம் தணிவதற்கான எண்ணங்கள் இருப்பதனாலே உங்கள் ராசிக்குள்ளார சூரியன் நுழையது உங்களுக்கும் வெப்பம் தணிந்த சூழ்நிலை காட்டும். ஆனாலும் சூரியன் வந்து நார்மலாக உள்ள லக்னத்துக்குள்ள ராசிக்குள்ளே வந்துட்ட உடனே கண் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் காட்டும். கொஞ்சம் அதை எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சிலருக்கு பல் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். அதனால் அதை இனிஷியலாக அட்டன் பண்ணிக்கிடுங்க. புதன் உங்கள் ராசிக்குள்ளார ஏற்கனவே உட்கார்ந்துருக்கிறார். அவர் இப்போ கொஞ்சம் வக்கரம் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு மாறுவார். சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கமானாலும் வக்கரம் விடாதுங்களே, அதனால் கொஞ்சம் செலவுகளும் அந்த செலவுகள் மருத்துவ தொடர்புள்ளதாகவும் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
குரு பன்னெண்டாம் இடத்துல மிதுன ராசிக்குள்ளரே அமர்ந்திருக்கிறார். அதனால் தொடர்ந்து தன செலவுகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை. அவருமே நமக்கு எட்டாம் இடமான கும்பராசியை பார்க்கிறார். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் செலவுகளை வைப்பார் அப்படிங்கிறது தெரியுது. அந்த செலவுகளெல்லாம் மேக்கப் பண்ணுறதுக்கு யாருன்னா பணம் கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்கறதுக்கு சுக்கிரன் இருக்கிறார், கவலைப்பட வேண்டாம். சுக்கிரன் தன்னுடைய அழகான ஆட்சி பீடத்துக்குள்ளே வந்து உட்கார்றார். அதனால் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. லாபத்தை நோக்கினால செவ்வாய் உங்களுக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ளார கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். நார்மலாக செ செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறதுனாலையும் கேதுவோடு சேர்ந்து அமர்ந்ததுனாலையும் நிறைய விஷயத்தில் குழப்பங்களும் மனதிலே இருக்கக்கூடிய குழப்பங்களை வெளிக்காட்டும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அதை காம் டவுன் பண்ணிக்கிறது நல்லது. எதையுமே பேசுகிறதுக்கு முன்னாடி யோசித்து பேசுவது, செய்வதற்கு முன்னாடி செயலை பற்றிய புரிதல் கொண்டு ப்ரோ ப்ரோஆக்டிவ்னு சொல்லுவோம். அது மாதிரி புரிதலோடு வேலை செய்யும்போது நல்லது நடக்கும்னு புரிந்து கொள்ளலாம். மூன்றாம் இடமான கன்னிராசிக்குரிய புதனானவர் உங்கள் ராசிக்குள்ளரவே இருக்கிறதுனாலே புத்தி கொஞ்சம் தடுமாற இருக்க சூழ்நிலையும், நாலாம் இடத்திற்காரர் வாழ்க்கையிலே வெற்றியை பெறுவதனாலே புதிய வாகனங்கள், சொத்துக்கள் வாங்குவது போன்றவை நல்லபடியாக முடிவதற்கான சூழ்நிலையும் இருக்குது. நல்ல டாக்குமெண்டெல்லாம் போடும்போது கொஞ்சம் கரெக்டாக படித்து பார்த்து யோசித்து கரெக்டாக இருக்கான்னு அனுபவஸ்தர்கள் மூலம் தெரிந்து கொண்டு செய்வது நல்லது. நீங்களே எடுத்தவங்க ஒருத்தன் பண்ணாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போன்ற விஷயங்கள் அவசியம் இந்த பீரியடில் செய்யவே வேண்டாம். ஐந்தாம் இடத்துக்குரியவன் குடும்பத்திலே உட்கார்ந்துருக்கிறதுனாலே இன்ஜினியரிங் காலேஜில் சேர்க்கணும்னு சொல்லி போகும்போது நிறைய தடைகள் சார், நீட் எக்ஸாம் பண்ணிவிட்டு மெடிக்கல் போனேன் சார், அங்கே தடைகள் சார்னு சின்ன சின்ன தடைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால கொஞ்சம் அதற்கான எச்சரிக்கையான விஷயங்கள் எல்லாம் செய்து கொள்ளணும் அப்படிங்கிறதும் இருக்குது. அதனால் கொஞ்சம் அதெல்லாம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். கடன் விஷயத்தில் கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கும் உங்களுக்கான அந்த வழக்குகளெல்லாம் தீர்ந்து உங்கள் பக்கம் சாதகமான தீர்ப்பு வருவதற்கு நல்ல சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் சுபிட்சங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும், அந்த சுபிட்சங்கள் வாழ்விலே அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்லப்போது மக்கட்பேறு என்ற குழந்தை செல்வம் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்து சேரும். சனி பகவான் வக்கரத்துக்குள்ளே போகிறார். ஏழுக்குரியவரானவர் உங்களுக்கு மீனராசியில் உட்கார்ந்து வக்கரம் அடைகிறார். அப்படிங்கிறதுனால குலதெய்வ சம்பந்தப்பட்ட கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப நல்லதாக அமைகிறது. முடிந்தவரை அந்த கோவிலுடைய எல்லா விதமான செலவுகளையும் உங்களால் எடுத்துக்க முடிஞ்சால் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பரி பிரதி உபகாரமாக உங்கள் வாழ்க்கையிலே எந்த விதமான கஷ்டங்களும் வராமல் பார்த்து கொள்வார் அப்படிங்கிற இண்டிகேஷனும் தெரியுது.
தொழிலிலே நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலே சில சில இடர்பாடுகளும் உண்டாகும். அப்படியே கேக் வாக்கு இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் இருக்கும். அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோன்னா கர்ஸ் பண்ணிக்காமல், ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்காமல், அடிச்சிக்காமல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி போகிறது நல்லது. அனுபவபூர்வமாக புரிந்து கொண்டு செய்யும்போது நம்ம யாரையும் திட்ட மாட்டோம் இல்லைங்களா? அதை புரிந்து கொண்டீங்களா நல்லதாக இருக்கும்னு தெரிகிறது. லாபங்கள் நிறைய வரும், வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஆனாலும் சில சிக்கல்கள் இருக்கும். அப்படின்னா இதுலேருந்து எப்படி வருவது அப்படின்னா, இந்த மாதத்திலே வாராகி நவராத்திரின்னு நம்ம பூமி வராகமூர்த்தியுடைய பிராட்டி வந்திருக்கிறாங்க. அதனால் வராகியை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், பச்சை உடுத்திய வராகி, பச்சை காய்கறிகளெல்லாம் நைவேத்தியம் செய்துவிட்டு இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையிலே வளத்தையும் நலத்தையும் தருவார். வாழ்க வளத்துடன்.